வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராகு மற்றும் சனி பகவானை சாந்தப்படுத்த என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சோதிடத்தின்படி ராகு மற்றும் சனி பகவான் இரண்டும் அசுப மற்றும் தீய கிரகங்களாக இருக்கிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களுக்கும் மக்கள் மிகவும் பயப்படுகிறார்கள். இந்த கிரகங்கள் புனிதமாக இருப்பதற்கு காரணம் அவை ஒரு சாதகருக்கு வாழ்க்கையின் வெவ்வேறு துறைகளில் எதிர்மறையான முடிவுகளை சில நேரங்களில் தந்தாலும் நல்ல நிலைகளையும் ஏற்படுத்தி தருகிறார்கள். சனியின் தாக்கம் என்பது ஜாதகருக்கு வலி, துக்கம், தாமதம், முயற்சிகள், அவமானம், முதுமை, எலும்புகள், பற்கள், ஆழ்ந்த சிந்தனை, இழப்பு, இரும்பு, எண்ணெய், கனரக இயந்திரங்கள் மற்றும் பல விஷயங்களை குறிக்கும் ஒரு தீய கிரகமாக சனி பார்க்கப்படுகிறார். இவரும் தொழிலுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ஜன்ம ஜாதகத்தில் சனியின் பலவீனமான நிலை அல்லது பலவீனமாக இருப்பவர்கள் தங்கள் வேலையில் தாமதத்தை சந்திக்க நேரிடும். மேலும் இவர்களின் தனிமை உணர்ச்சி, பற்றின்மை அல்லது உற்சாகமின்மை போன்ற உணர்வு இவர்களிடம் தலைதூக்கி இருக்கும். மறுமுனையில் ஒரு நாபரின் ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் சனி ஒரு சுப நிலையில் அமர்ந்திருந்தால் நேர்மறையானதாக தாக்கத்தை பெற்று நலமாக வாழ்வார். ஒரு ஜாதகர் தனது பிறந்த ஜாதகத்தில் சனியின் பலன் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் சிறந்த பலன்களை பெற பல சந்தர்ப்பங்கள் உருவாகி அவர்களை நலமாக வாழ வைக்கும். ராகுவின் தாக்கத்தை பற்றி பார்க்கும்போது சோதிடத்தில் ராகு மற்றும் மற்றொரு தீங்கு விளைவிக்கும் கிரகமாக இருக்கிறார் மற்றும் இவர் மக்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருகிறார். ராகு ஒரு நிழல் கிரகம். அவர் உடல் உறுப்பு இல்லை, ஆனால் இன்னும் அவர் வலுவான தாக்கத்தை கொண்டு செயல்படுவார். ராகு ஒரு அசுப கிரகம் மற்றும் அதன் தாக்கம் திடீர் மற்றும் எதிர்மறையானதாக இருக்கிறது. இந்த திடீர் ஆதாயம் அல்லது இழப்பு, குழப்பம், போதைப்பொருள், போதை, தீவிர அறுவை சிகிச்சை, ஒழுக்கக்கேடு போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கிறார் ராகு பகவான். இந்த இரண்டு கிரகங்களையும் சமாளிப்பது எப்படி? இந்த இரண்டு கிரகங்கள் என்பதை நீங்கள் எப்போது புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ, ராகுவும் சனியும் ஒரு நபரின் வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருபவர்கள். ஒருவரின் ஜாதகத்தில் இரண்டு கிரகங்களின் அசுபமான இடம் ஒரு நபரின் வாழ்க்கையை அழிக்கிறது. இருப்பினும் சோதிடத்தில் அவர்கள் கிரகங்களை பற்றி மட்டும் சொல்லவில்லை, அவற்றின் தீய தாக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழிகள் மற்றும் அது சார்ந்த பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறார். ராகு மற்றும் சனியின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க வழிகளை நாம் காணலாம். ஒரு ஜாதகரின் பிறப்பு விளக்கப்படத்தை பகுப்பாய்வு செய்த பிறகு அது சார்ந்த அசுப சுபநிலைக்கேற்ப வைத்தியம் பின்பற்றும் வேண்டிய நடைமுறைகளையும் அறிவுறுத்தப்படுகிறது. பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் அசுப கிரகங்களை அமைதிப்படுத்தவும் அவற்றின் எதிர்மறை விளைவுகளை பெருமளவில் குறைக்கவும் முடியும். மேற்கூறிய கிரகங்களை சாந்தப்படுத்தும் தானங்கள் என்பது மேற்கூறிய பிறப்பு விளக்கப்படத்தை பகுப்பாய்வு செய்த பின் பரிகாரங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்றாலும் சில பரிகாரங்கள் யார் வேண்டுமானாலும் பின்பற்றலாம். அவை இந்த ஜாதகருக்கு பலனளிக்கும். இந்த பரிகாரங்கள் வாழ்க்கையில் ராகு மற்றும் சனிக்கு சாதகமான பலன்களை தருகிறது. இவர்கள் இருவரும் கெட்டிருந்தால் அந்த ஜாதகர் நல்ல ஒரு பலனை பெறுகிறார்கள். சனியும் ராகுவும் ஒரு ஜாதகத்தில் அசுபமாக அமைந்திருக்கிறது இல்லையா என்பது முக்கியமில்லை. இந்த கிரகங்களுடன் தொடர்புடைய தானங்கள் இந்த கிரகங்களின் எதிர்மறை தாக்கங்களை குறைக்கின்றன. இது ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வரும் என்று நம்ப தகுந்த ஆதாரங்கள் அதிகமாக இருக்கிறது. சனியை சாந்தப்படுத்த தானங்கள் என்பது வயதானவர்களுடன் சனிக்கு ஆழ்ந்த தொடர்பு உண்டு. இந்த கிரகம் வயதானவர்களை குறிக்கிறது. முதியோர் இல்லத்தில் தானம் செய்யலாம். சனி பகவானை எளிதில் ஈர்க்கும். அது பணம் இல்லாத முதியோர்களுக்கும் ஆதரவு ஆதரவு இல்லாத அமைப்பு இல்லாதவர்களுக்கும் நீங்கள் உதவ வேண்டும். குடும்பத்தை விட்டு விலகி இருக்கும் முதியோர்களுக்கு உதவுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் சனியின் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க உதவும். இதனால் தடைகள் மற்றும் சச்சரவுகள் நீக்கி எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபட உங்களுக்கு உதவுவார்கள். இந்த தானம் செய்வதால், அவர்களுக்கு உதவி செய்வதால். உங்கள் ஜாதகத்தில் சனி சுபநிலையில் இருந்தாலும் முதியோர் இடத்திற்கு தானம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களை பாதுகாக்கும். அப்போது உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்க உங்கள் வாழ்க்கை தரம் மேம்படும். அதேபோல் ராகுவுக்கு கொடிய நோய், தொழுநோய் போன்ற கடுமையான தோல் தொடர்பான நோயை ராகு வழங்குகிறார் ஜாதகருக்கு. ஜாதகத்தில் ராகு வலுவிழந்த நிலையில் இருந்தால் தோல் தொடர்பான நோய் உள்ளவர்கள் தாங்கள் இருக்கும் மருத்துவமனை மற்றும் ஆசிரமத்தை அவர்களுக்கு தானம் செய்யலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம். உங்கள் திறமைக்கேற்ப தானம் செய்ய வேண்டும். மற்றும் ராகு பகவான் உங்கள் ஆயுளை குறைக்கும் எதிர்மறையான பலன்களை காண அவர் விளைகிறார். உங்கள் ஜாதகத்தில் ராகு நல்ல இடத்தில் இருந்தால் இந்த தானம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை அதிகரிக்கும். சோதிடத்தின்படி சனியும் ராகுவும் நல்ல ஒரு நண்பராக இருக்கிறார்கள். ஆக மேற்கூறிய தானங்களை செய்து உங்கள் வாழ்க்கையில் ராகு சனி ஆகிய இருவரும் கெட்டு இருந்தாலும் அல்லது சுபநிலையில் இருந்தாலும் இந்த தானங்கள் உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நீங்கள் நினைத்தபடி வாழ்வதற்கு உண்டான சூழ்நிலையும் அவர்கள் உருவாக்கி தருவார்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் படுகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.